காலபைரவர் அஷ்டகம் பொருளுடன்.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाहरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। पानुकोटिभास्वरं भवाब्धितारकं परं नीलकण्ठम् ईप्सितार्थदायकं त्रिलोचनं कालकालम् अम्बुजाक्षम् अक्षशूलम् अक्षरं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। शूलडङ्गपाशतन्दपाणिमादिकारणं श्यामहायम् आदिदेवम् अक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। भुक्तिमुक्तिदायकं प्रशस्तचारुविग्रहं भक्तवत्सलं स्थितं समस्तलोकविग्रहं विनिघ्नवन् मनोजहेम किङ्गिनि सलत्कडिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। धर्मसेतुपालकं त्वधर्ममार्गनाशकं कर्मपाशमोचकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णशेषभासशोभिताङ्गमण्डलं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। रत्नपादुका प्रपामपादयुग्मकं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनं मृत्युतर्पणासनं करालदंष्ट्रमोचनं कालिकापुराधिनाथकालभैरवं भजे। अष्टहासपिन्नपद्मजान्तघोषसन्ततिं सृष्टिपादनष्टपापजालमुग्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिकन्दरं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। भूतसङ्गनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापसोहतं विभुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। कालभैरवाष्टकं पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्तनं சோகமோக தன்யலோப கோபதாபநாசனம் தே பிரயாந்தி கால பைரவாங்கிரி சந்நிதிம் த்ருவம். இதி ஸ்ரீமத் சங்கராச்சாரிய விரசிதம் காலபைரவாஷ்டகம் சம்பூர்ணம்.
பொருள்:
இந்திரன் வணங்கும் திருவடிகளையும் சந்திரனை தரித்தவரும் நாரதர் போன்ற யோகியர்களால் வணங்கப்படுபவரும் திகம்பரருமான காசி நகரத்தில் அருள்பாலிக்கும் கால பைரவரை வணங்குகின்றேன். பல ஆயிரம் சூரியன்களைப் போல பிரகாசமானவர், சம்சார கடலிலிருந்து கடை தேற்றுபவர், நீலகண்டர், விரும்பியதை அருள்பவர், முக்கண்ணர், காலகாலர், தாமரையை ஒத்த கண்களை உடையவர், பரிபூரண அக்ஷரமானவர், காசியை காவல் காக்கும் தெய்வமான கால பைரவரை வணங்குகின்றேன். சூலம், உளி, பாசம், தண்டம் இவைகளை கைகளில் பூண்டு ஆதி காரணமாய் கருமை நிற மேனியராய் குறையாத அக்ஷரமாய் பயங்கர நெறிமுறைகள் கொண்ட பிரபுவாய் விசித்திரமான தாண்டவம் புரிபவராய் திகழும் காசி கால பைரவரை வணங்குகின்றேன். புத்தி மோட்சம் இரண்டையும் அருள்பவராய் அழகிய உருவம் கொண்டவராய் அடியார்களிடத்தில் அன்பு கொண்டவராய் உறுதியாய் அனைத்து உலகமும் வடிவாக அமைந்தவராய் தங்கத்தால் ஜொலிக்கும் அரை சதங்கையில் ஒளி எழுப்புபவராய் காசியை தாயகமாக கொண்ட கால பைரவரை வணங்குகின்றேன். தர்மம் என்கிற பாலத்தை பாதுகாப்பவராய் அதர்மத்தை அழிப்பவராய் கர்மம் பந்தம் இல்லையென்றாக்குபவராய் எங்கும் நிறைந்து நலம் அருளும் தங்க நிற கேசம் கொண்டவராய் தூய வடிவினராய் இருக்கும் காசி கால பைரவரை வணங்குகின்றேன். வைரமிழைத்த பாதுகைகள் அணிந்திருப்பதால் மிகவும் அழகாயிருக்கின்றவராய் இரண்டாக கொல்லப்படாதவராய் யமனின் கொட்டத்தை அடக்கியவராய் பயங்கர தெற்று பற்கள் இருந்தாலும் அழகாயிருக்க காசி கால பைரவரை வணங்குகின்றேன். பிரம்மனின் அண்டகோஷ கூட்டை அட்டகாசம் செய்து உடைத்தவருமான பார்த்தவுடன் பாவங்களை ஒழிப்பவருமான பயங்கரமான கட்டளைகளை கொண்டவருமான மண்டை ஓட்டை மாலையாக அணிந்து அஷ்டமா சித்திகளை அருளும் காசி கால பைரவரை வணங்குகின்றேன். பூத கணங்களுக்கு நாயகராக பரந்த கீர்த்தி தருபவராய் காசியில் வாழும் மக்களின் பாவ புண்ணியங்களை ஆராய்பவராய் எங்கும் இருப்பவர், நீதி அறிந்த புராதன உலகத் தலைவரான காசி கால பைரவரை வணங்குகின்றேன்.
இத்தகைய அழகிய கால பைரவர் அஷ்டகத்தை படிப்பவர்கள் ஞானம் முக்தியுடன் பற்பல புண்ணியங்களையும் அடைவார்கள். துக்கம், மோகம், லோபம், ஏழ்மை, கோபம், தாபம் நீங்க பெற்று 16 பேர்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். கால பைரவர் சந்நிதியை நிச்சயம் அடைவார்கள்.